ஜெயவாராகி. சக்தி வாராகி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, வாராகி எப்படி உருவான கதை. நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். பட் சிலர் திருப்பியும் கேட்குறாங்க, இதை சொல்லுங்கள், இதை கேட்க கேட்க புண்ணியம் தானே, வாராகியை பற்றி பேச பேச புண்ணியம் தானே, வாராகி எப்படி உருவான கதையும் கேட்கவும் புண்ணியம் தானே. அதை நான் உங்களுக்காக மக்களுக்காக திருப்பியும் ஒரு வாட்டி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஜெயவாராகி. பண்டாசுரவதம் எல்லாருக்கும் தெரியும். இந்த பண்டாசுர வதத்தில் பெரிய போர்கள் நடக்குது. இதில் இந்த பண்டாசுரன் பல சக்திகளும் பல யுக்திகளும் பல வரன்களும் பூஜை பண்ணி வரன் வாங்கியிருக்கான். அந்த பண்டாசுரன் தோள்பட்டையிலேருந்து உருவாரான் விசுக்கரன். இந்த விசுக்கரன்றவன் பார்த்தீங்கன்னா, அவன் உருவான பிறகு நிறைய தவங்கள் புரிகிறான். புரிந்து வரன் வாங்குறான் பிரம்மதேவர்கிட்ட. என்ன வரன் வாங்குறான்னா, தாயின் வயிற்றில் பிறவாத பெண்ணாகவும் முகம் பன்றி போல இருக்கணும், அப்படி இருக்கிறவங்க தான் எனக்கு அவங்களால தான் மரணம் நிகழணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன்கிட்ட வரன் வாங்குறான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் பெண்களை தாழ்மையாக கருதுகிறான். அது மட்டும் இல்லாமல் எந்த பெண்ணும் அழகாக தான் பிறக்கணும்னு நினைப்பாளே தவிர யாரும் பன்றி முகத்தோட பிறக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் அப்படி ஒரு அப்பேற்பட்ட ஒரு வரன் வாங்கிக்கிறான். வரன் வாங்கினா அசுரர்கள் சும்மா இருப்பார்களா? இல்லை. ரிஷிகள் தேவர்களை போட்டு துன்புறுத்துறான், ரொம்ப கொடுமைக்கு உள்ளாக்குறான். இந்திரனை இந்திராசிரத்திலேருந்து வெளியே அனுப்பி நீ வெளியே போ, இங்கே இருக்காதன்னு சொல்லி தேவர்களெல்லாம் விரட்டுறாங்க. அப்போது இந்த தேவர்கள் கொடுமை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, பெரிய யாகம் வளர்க்குறாங்க. ஏன்னா அவங்களோட கொடுமை தாங்க முடியல, ரொம்ப அந்த விசுக்கரனோட தொல்லை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. யாரை கொண்டு வந்தாலும் அவனை அழிக்க முடியலை. எவ்வளோ தேவர்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல அவனை. ஏன்னா வாங்கிட்ட வரான் அப்படி. அப்போ என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பெரிய ஒரு யாகம் வளர்க்குறாங்க. அதாவது யாகத்தில் தங்களையே தங்களை பலியாக கொடுக்குறாங்க. அவங்களோட கை கால் மூக்கு எல்லாத்தையும் வெட்டி யாகத்தில் போடுறாங்க. போடின உடனே அப்போ தான் நம்ம ஆதி பராசக்தியான லலிதா மகா திரிபுர சுந்தரி வரா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மேற்கோளாகனு ஒரு பாட்டு இருக்குது. பாட்டு இல்லை, லலிதா சஹஸ்ரநாமத்தில் முதலே வரும். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி சிதிக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சம்யுத்யதா.
சிதிக்னி குண்ட சம்பூதா, குண்டத்திலேருந்து உருவாரா. அந்த அக்னி குண்டத்திலேருந்து வரா. யார் வரா? லலிதா மகா திரிபுர சுந்தரி. அப்போது அந்த அந்த அக்னி குண்டத்துலேருந்து வெளியே வந்த உடனே எல்லாரும் கதறாங்க, அம்மா தாயே என்னை வந்து காப்பாற்று, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, எனக்கு இந்த விசுக்கரனோட தொல்லை ரொம்ப தாங்க முடியல, அவனோட அராஜகம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அவனுக்கு ஒரு வழிகட்டு அப்படின்னு, அவனை அழிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு தாயே அப்படின்னு. அப்போது அந்த வழி வகுத்து கொடுக்குறா யார்? லலிதா மகா திரிபுர சுந்தரி. நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, தைரியமாக இருங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லா தேவர்களுக்கும் எல்லா ரிஷிகளுக்கும் எல்லா முனிவர்களுக்கும் ஒரு தைரியம் வந்துருச்சு. தாய் வந்துட்டா, இன்னைக்கு நமக்கு ஒரு வழி பிறக்க போகுது. ஏன்னா அவர் வாங்கியிருந்த வரன் பார்த்தீங்கன்னா லலிதா மகா திரிபுர சுந்தரியே நேராக போய் போர் செய்தாலும் அவனை அழிக்க முடியாது. ஏன்னா அவர் வாங்கி கொண்ட வரன் எப்படி? ஏன்னால் பெண் பன்றி முகம் இருக்க வேண்டும், பெண் உடலாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போதான் லலிதா மகா திரிபுர சுந்தரி என்ன பண்ணுறா, பஞ்ச புஷ்ப பானத்திலேருந்து நம்ம வாராகியை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் உடலாகவும் பன்றி முகமாகவும் இருக்கிறாங்க. அப்போது அந்த சப்த கன்னிகளும் அந்த சமயத்தில் தான் உருவாராங்க. அதில் அந்த படை தளபதியாக மகாவாராகியாக இருக்கிறார். அந்த மகாவாராகி தான் நம்ம விசுகரனை அழிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்களோட படைகளை கூட்டிக்கிட்டு போருக்கு செல்கிறாங்க. போருக்கு செல்லும்போது நிறைய மாய சித்திகள் எல்லாம் பயன்படுத்துகிறான் அவன் அந்த விசுக்கரன். ஏன்னா நியாயமான முறையில் போர் செய்ய மாட்டாங்க அரக்கர்கள், எல்லாமே மறைந்திருந்து தாக்குறது, ஏமாற்று வேலை செய்வது, இதை போல் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பண்ணி அந்த நம்ம போர்களை ஸ்தம்பனம் செய்யறதுக்காக என்னென்ன வேலை பண்ணமோ அதை எல்லா காரியங்களும் செய்து அதை எப்படி அதை ஏமாற்றி வெல்வது அப்படின்றது தான் அந்த அரக்கரோட புத்திகளாக இருக்கும். அப்போது எல்லா விதமான சித்திகளையும் எல்லா விதமான பிரயோகங்களையும் செய்து பார்க்கிறான். ஆனால் வாராகி முன்னாடி அது பலித்தமாகவில்லை. வாராகி ஒரு அம்பு எய்கிறாள். அந்த அம்பானது அவருடைய விசுக்கரனுடைய படைகளை எல்லாத்தையும் நாசம் செய்கிறது. அவர்கள் கண் பார்வைக்கு போகிறது, எதிரிகளோட கண் பார்வைக்கு போகிறது. நிறைய பேருக்கு, நிறைய அரக்கர்களுக்கு அப்போயே உயிர் நீக்கமாகிறார்கள். சித்த பிரம்ம பிடிக்குது ஒவ்வொருத்தர்களுக்கும் வாராகியோட ஒரு அம்புனால. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா வாராகி? வாராகிக்கு இன்னொரு நாமம் இருக்குது, தண்டநாதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விசுக்கரனுக்கும் வாராகிக்கும் நிறைய போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அவனும் விடுற மாதிரி இல்லை, வாராகியும் விடுற மாதிரி இல்லை. இவர் வாராகி அம்பு எடுக்கிறாள், அதுக்கு ஒரு பிரயோகமான அம்பும் இவனும் செலுத்துகிறான். இந்த மாதிரி போர் நடந்து கொண்டே இருக்கிறது. நடந்து கொண்டு நடந்து கொண்டு நடந்து கொண்டு ஒரு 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 இதில் அவன் விசுக்கரன் என்ன ஆறான்னா அவன் வலிமை இழக்கிறான். அப்பொழுது தாய் என்ன பண்ணுறா வாராகி, தண்டநாதா அப்படின்னு சொல்லிட்டு உழவர்களுக்கு மட்டும் அல்லாமல் அந்த தண்டத்தை தாய் வந்து என்ன பண்ணுறா, அதை ஆயுதமாகவும் பயன்படுத்துவாள். எவன் ஒருவன் தவறு செய்கிறானோ அவன் மண்டையை இரண்டாக பிளப்பாள் வாராகி. அதுதான் அந்த தண்டத்தோட சக்தி. என்ன பண்ணுறா வாராகி? அந்த தண்டத்தை எடுத்து சென்று அந்த விசுக்கரன் அவன் தலையை இரண்டாக பிளக்க செய்கிறாள். பிளந்து அவனை வதம் செய்கிறாள். அதனால்தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ஒரு பாடல் உண்டு, ஒரு வரி உண்டு, இப்படின்னு சொல்லலாம், ஒரு நாமாவளி உண்டு. இப்படி நம்ம பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். விசுக்கர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதாய நமக. இந்த ஸ்லோகம் வாராகியோட 78வது, இது லலிதா சகஸ்ரநாமத்தில் 78வது பாடல். விசுக்கர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதாய நமக. இந்த ஸ்லோகமை மட்டுமே தினமும் பாராயணம் பண்ணால் வாராகியோட ஆசீர்வாதம், வாராகியோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி செய்து வாராகி இந்த விசுக்கரனை அழித்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் விடுதலை வாங்கி கொடுக்கிறாள். இந்த விசுக்கரனை அழிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டவள் தான் இந்த வாராகி. வாராகியில் நிறைய அவதாரங்கள் உண்டு. மகாவாராகி என்றைக்கும் லலிதா மகா திரிபுர சுந்தரி கடைக்கண் பார்வையிலே இருப்பாள். அவள் வர ரதம் கிரிச்சக்கர ரதம், கிரிச்சக்கர ராதாரூடா தண்டநாதா புரஸ்கிருதா அப்படின்னு சொல்லுவாங்க லலிதா சஹஸ்ரநாமத்தில். ஸோ கிரிச்சக்கர ரதத்தில் வருவா வாராகி. பன்றிகள் இழுத்து கொண்டு வரும் அந்த ரதத்தை. அவள் வரும்போது அப்படி ஒரு கம்பீரம் இருக்கும். எல்லா அங்கே இருக்கிற எதிரிகள் படைகள்லாம் அப்படியே பயப்படுவாங்களாம் அந்த வாராகியை கண்டு. இதுவே அவளுடைய பராக்கிரமம், இதுவே அவளுடைய சக்தி இப்படின்னு பல விதமாக நம்ம சொல்லிட்டு போகலாம். லலிதா மகா திரிபுர சுந்தரிக்கு நமக்கு கோடான கோடிகள் இன்றைக்கும் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா இப்பேற்பட்ட தெய்வத்தை உருவாக்குவதற்கு அவளால் ஒருவளால் மட்டுமே முடியும். இந்த வாராகியை வணங்குவோம். அவளோட கதையை பற்றி இப்போ தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அவளை போற்றுவோம். என்றைக்கும் நமக்கு வெற்றி தான். ஜெய் வாராகி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.